ஜஸ்டிஸ் சந்திரசூட் அவர்கள் ஒரு புஸ்தகம் வெளியிட்டிருக்காங்க. நீங்கள் அதை ஆன்லைனில் பார்க்கலாம். Removal of sexist words from the court records, அதாவது செக்ஸ் சார்ந்த வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாது, ஜெண்டர் நியூட்ரல், பாலின சமத்துவம் உள்ள வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டும். இப்போ உதாரணமாக பிரெக்னென்ட் விமன் என்று சொல்ல மாட்டார்கள், பிரெக்னென்ட் பர்சன் என்று சொல்வார்கள். எந்த இடத்திலும் பெண்களை தனியாக காட்டக்கூடிய ஒரு வார்த்தைகளை எல்லாம் இன்று நீதிமன்றம் தவிர்க்க வேண்டும் சொல்லி 60 வார்த்தைகளை அவர்கள் எல்லா நீதிமன்றத்துக்கும் சுற்றறிக்கை அனுப்புகிறார்கள். இது ஒரு ஸ்லோ ப்ராசஸ். ஒரு ஆணுடைய மனதை மாற்ற வேண்டும், ஆணுடைய சிந்தனையை மாற்ற வேண்டும் என்றால் it's a very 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 ஒரு மெதுவாக செல்லக்கூடிய பிரச்சனை தான். அதைத்தான் இந்த புத்தகம் உங்களுக்கு விடயம் காட்டும். இப்படி அவர்கள் புத்தகத்தை வெளியிட்டு விட்டார்கள். ஆனால் நீதிபதிகள் அதையெல்லாம் நடத்தி செல்கிறார்கள் என்று பார்த்தால் உண்மையிலே அப்படி நடப்பதில்லை. அதைத்தான் இந்த கர்நாடகா நீதிபதியுடைய நடவடிக்கையில் நாம் பார்க்கிறோம். கர்நாடகா நீதி மட்டுமல்ல, பல நடவடிக்கைகள். இப்பொழுது இந்த ஆர்ஜி கார் மருத்துவமனை பற்றி மருத்துவர் சாந்தி அவர்கள் சொன்னார்கள். அதுக்கு முன்னாடி ஹைதராபாத் சம்பவம் நடந்தது, அதுக்கு முன்னாடி நிர்பயா சம்பவம் நடந்தது. எவ்வளவு சம்பவம் நடந்தாலும், நம்முடைய உணர்ச்சிகளை வெளிக்கொட்டினாலும், நம்முடைய சட்டங்களை எல்லாம் மாற்றி எழுதினாலும் அதனால் இந்த குற்றம் நின்று விடுமா என்ற கேள்வி வருகிறது.